வணக்கம். நம்ம இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காசா பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பாலஸ்தீனத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 3 நாட்களுக்கு முன்பு நெத்தன்யாகு அமெரிக்கா போனது, 20 அம்ச திட்டத்தில் கையெழுத்திட்டது எல்லாமே நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னென்னா, ட்ரம்ப்பு விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா நைட்டுக்குள்ளே சாயந்தரத்துக்குள்ளே 5 மணிக்குள்ளே அமெரிக்கா டைமுக்கு, ஏன்னா 5 மணி வாஷிங்டன் டிசியில் 5 மணி ஆகும்போது இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கணும். இல்லைன்னா ஹமாஸை வந்து டோட்டலாக அழிச்சிருவோம், காசாவில் நடக்கிறத நீங்கள் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பு ஹமாஸுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துருக்காப்புல. மிரட்டலை கொடுத்தது இதுதான் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்குது. இப்போ இன்றைக்கி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க வீடியோ, இன்னும் அடுத்த நாளைக்கு இதுக்குள்ளே என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை ட்ரம்ப் மிக கடுமையான எச்சரிக்கை, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதுதான் என்ன நடக்க போகுது, எதற்காக இந்த எச்சரிக்கையை போட்டிருக்காங்க, என்ன ஆட்டையை போட போகிறாங்க, இதோட பின்புலம் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன திட்டம் வச்சுருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே நம்ம பார்த்தோம். அதாவது இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக அந்த அரபு நாடுகள் பூரா கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து 20க்கும் மேற்பட்ட நாடுகள் கத்தாரில் கூட்டம் போட்டாங்க. கத்தாரில் வந்து யார் அடித்ததுக்கு, இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நம்ம வந்து ஒரு கூட்டுப்படையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு கூட்டத்தை போட்டாங்க. அது ஒரு ஆகாவளி கூட்டம். ஏன்னா இதில் பாதி பகுதி பேருக்கு மேலே அமெரிக்கா அடிமை, அந்த நாடுகளே அமெரிக்கா தான் பாதுகாக்குது. அப்புறம் அவங்கள வச்சு எப்படி கூட்டுப்படை அமைச்சு அமெரிக்கா கைக்கூலிக்கு எதிராக போராடுவாங்க? ஸோ இது பெரிய ஆகப்பெரும் டுபாகூர் அப்படின்னு சொல்லி மலேசியா பிரதமர் பிரதமர் கூட அன்பர் கூட ஓப்பனாக போட்டு உடச்சி விட்டு வந்துட்டாப்புல. நீங்கள் அறிக்கை கொடுக்கறதுனாலே அவன் நிறுத்த போகிறதில்ல, நீங்கள் வந்து வார்னிங் பண்ணுறதுனாலேயே அவன் தாக்குதல் நிறுத்த போகிறதில்ல, அவன் அழிவு வேலையை இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான்னு சொல்லி தெள்ள தெளிவாக பேசிட்டு வந்துட்டார். இங்கே மித்த மித்த பேரெல்லாம் ஆஹா ஓஹோன்னாங்க, சிரியாவில் நாங்கள் படைகளுக்கு நாங்கள் ஆள் நிறையா தரோன்னாங்க அப்படி. இதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டிக்கும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதிலே பணக்கார நாடு, மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற நாடுகள் வந்து கட்டார். கட்டார் ஒரு சிறிய நாடு. அதில் உள்ள பாப்புலேஷனில் 50% பேருக்கு மேலே யாருன்னா வெளிநாட்டுக்காரன். ஒரு நாட்டுடைய பாப்புலேஷன்லேயே 60% வெளிநாட்டுக்காரனே வேலைக்கு வச்சுக்கிட்டு நடத்தக்கூடிய ஒரு நாடு தான் கத்தார். எல்லாமே வாடகை, எல்லாமே வெளியிலேருந்து வாங்குறான். அவர்களுடைய ஏர் ஸ்பேஸை பாதுகாக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு ஒரு மாமூலை கொடுத்து அமெரிக்கன் பேஸ் அங்கே வச்சுக்கிட்டு அவன் தான் பாதுகாக்கிறான்னு வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து எப்படி அமெரிக்காவை விட பெரிய ஆளா இஸ்ரேலு? அமெரிக்காவுக்கே தெரியாமல் உள்ளே பூந்து அடிச்சிட்டான்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு வடையை சுட்டாப்புல. ஏன்டே சொல்லலை, என்ன நடந்துச்சுன்னு தெரிலன்றது கேட்குறவன் கேனையனாக இருந்தால் அடிப்படை அறிவு இருக்கவங்க கூட சொல்லுவான். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு வாட்ச்மேனை பாதுகாப்பு உங்கள் வீட்டுக்கு போடுறீங்க, பலசாலியாக போட்டிருக்கீங்க. திடீர்னு அவன் மகனே வந்து நைட்டோட நைட்டாக புகுந்து அடித்து விட்டு போயிட்டான். அந்த இப்போ இவன் தடுக்கலை, இந்த வாட்ச்மேன் தடுக்கலை. அப்புறம் அடுத்த நாள் சொன்னால், ஐயோ எனக்கு தெரியாது என் மகன் வந்து உங்களை தாக்குனது அப்படின்னு. அப்புறம் உனக்கு என்ன எதுக்கு பிடுங்குற வாட்ச்மேனாக போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்போமா இல்லையா? அடிப்படை அறிவுள்ளவர்கள் கூட தெரியும் இது அமெரிக்கா அதோடைய வேலை. இஸ்ரேலில் வந்து அமெரிக்காவோட கைக்கூலி அவனை வச்சு தான் எல்லா வேலையும் பார்ப்பான்றது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அது வந்து போட்டு தாக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து தாக்குனதில் வந்து பெரிய கத்தார் வந்து கோபமாயிடுச்சு. ஏன்னா கத்தார் தொடர்ந்து மாமூல் கொடுத்துக்கிட்டு இருக்கு அமெரிக்காக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் சவுதி. இதில் கொஞ்சம் கூட சலுத்தவன் இல்லை. அவன்கிட்ட காசு இருக்குது, ஒட்டக ரைஸ் விடுவாங்க, எது விடுவாங்க, நல்லா திம்பாங்களே தவிர அவங்க வந்து என்ன அப்படின்னா, இந்த அவனும் அமெரிக்கா கைக்கூலி தான். அமெரிக்கா தான் அவனுக்கு எல்லா ஆயுதங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு, பாதுகாப்பையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி துபாய் அப்படி தான், குவைத் அப்படி தான், UAE அப்படி தான். ஏன்னா இப்படி அந்த ரீஜனில் உள்ள பல நாடுகள் அதே மாதிரி ஓமன் அப்படி தான். ஏன்னா இது அந்த ஏரியாவை சேர்ந்த பல நாடுகளுக்கு பாதுகாப்பு வழங்கி அவர்களுக்கு வந்து எல்லா விதமான டுபாகூர் வேலையும் பார்க்குறது அமெரிக்கா. அப்புறம் எப்படி இவங்களாம் ஒரு படையை அமைக்க முடியும் அப்படின்றது அது டுபாகூர் ஆகி போச்சா. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் மட்டும்தான் அதில் நெஞ்சுரம் மிக்க, தனியாக சக்தி வாய்ந்த மனிதர்களை கொண்ட, அறிவாளிகளை கொண்ட, சயின்டிஸ்டுகளை கொண்ட, பணமும் உள்ள, கச்சா எண்ணெயும் உள்ள ஒரு நாடு இது ஈரான். ஸோ அப்போ மீதி எல்லாமே சிரியா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா இன்னும் சில ஆப்பிரிக்க நாடுகள் உண்மையிலே அமெரிக்காவை எதிர்த்துக்கிட்டு இருக்குது, அமெரிக்காவோட டச் இல்லாமல் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கூட்டமே மகா மொக்கையானதுக்கப்புறம் 20 இவங்களை சமாதானப்படுத்துறதுக்கு இவங்க மாமூல் தொடர்ந்து கொடுக்கணும், வாங்குகிறோம், நம்ம மாமூல் வாங்கிட்டு இருக்கோன்ற அவங்கள வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துவதற்காக தான் ட்ரம்ப் வந்து கூப்பிட்டு நெதன்யாகுட்ட ஒரு 20 அம்ச திட்டத்தை போட்டு இவர்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரியும், உடனே நீ போகிற நிறுத்தினா அவங்க வந்து பிடிச்சிட்டு போனவங்களாம் வெளியே விட்டுருவான். எல்லாத்துக்கும் எதுக்கு வராங்கன்னா பிடிச்சிட்டு போனவனே வெளியே விடணும், பிடிச்சிட்டு போனவனே வெளியே விடணுன்றது தான் தவிர போகிற நிறுத்துறதெல்லாம் ட்ரம்ப்புக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை மீன்ஸ் தலையிட முடியாது. ஏன்னா அது ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையும் ஆட்டையை போடுறது தான் இவங்களுடைய நீண்ட கால திட்டம். ஸோ அப்படி இருக்கும்போது போகிற இவர் நிறுத்துறாரு, நிறுத்த மாட்டான். அப்போ என்னன்னா ஹமாஸ் வந்து அந்த கைதிகளை விடுவிக்க மாட்டாங்க அப்படின்றது அதுவும் ஒரு முட்டாள்தனம் தான். பிடிச்சிட்டு போனவனை விட்டுட்டு இந்த பஞ்சாயத்தை தீர்த்துட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக பாஸ் ஆகி போகலாம், இல்லைன்னா பாலஸ்தீனமே அழிஞ்சு போயிடும் அப்படின்றது வேறு விஷயம். ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அது அவர்கள் பாடு இவர்கள் பாடு. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஹமாஸ் ஒத்துக்க மாட்டான்னொன்னே தாக்குதலை தொடுத்துட்டாங்க அவங்க. நாங்கள் 20 அம்ச திட்டம் கொடுத்தோம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. 3000 வருட பிரச்சனை இது, அதற்கு நான் தீர்வு கண்டிருக்கேன். 3000 வருஷம் பிரச்சனை நீ என்ன தீர்வு கண்ட அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும். ஸோ 3000 வருஷம் பிரச்சனைக்கு நான் தீர்வு கண்டேன், இப்போ அமைதி ஒப்பந்தம் வரப்போகுது, எல்லாம் பண்ணேன். யாருமே ஒத்துக்கலையாது. ஹமாஸும் ஒத்துக்கல, அரபு நாடுகளும் ஒத்துக்கல. இன்னைக்கு பாகிஸ்தானை அடிவரடி வாங்கி திங்கிறவன் யார்கிட்ட? ட்ரம்ப்கிட்ட. அவனே ஒத்துக்கலையே. அவனே சொல்கிறான் இந்த 20 அம்ச திட்டத்தில் நாங்கள் சொன்ன எதுவுமே மேட்ரு, பாதி மேட்ரு இல்லைன்னு சொல்லி ஒத்துக்க மாட்டான். ஸோ அப்போ வந்து இவங்களாம் ஒரு 20 அம்ச திட்டம்னு ஒன்று எழுதி வந்து ரெண்டு பேரும் கையெழுத்தை போட்டு ஒரு சீனை போட்டு விட்டு அதுக்கப்புறம் இவர் கண்டிக்கிறானாம் நெதன்யாகுவை, இங்கே பாரு தொலைச்சிருவேன் அவனே அப்படின்னு. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. இந்த இதில் சொல்ல நம்புறெல்லாம் சோறு இல்லைன்ற மாதிரி.
இந்த முறத்தை வச்சு தான் எங்கள் பாட்டி வந்து புளியை விரட்டுச்சுன்னாங்க. ஏன் நம்புற மாதிரி இல்லையா? என்ன இல்லை, இப்போ நம்பலைன்னா சோறு போட மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ட்ரம்ப் வந்து ஊரை ஏமாத்துறதுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 20 அம்ச திட்டத்துக்கு நான் இப்போ இவனு ஹமாஸ் ஒத்துக்கலன்னொடனே ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கெடு கொடுத்துருக்காங்க. அவன் ஏற்கனவே அழிஞ்சிட்டான், அந்த ஊரே நாசமாக போச்சு, பஞ்சப்பராகி சோத்துக்கு வழி இல்லாமல் மக்கள் இருக்கான். இனி என்னத்தை பண்ண போகிற? நல்லா இருக்க கண்ணாடி கிளாஸை உடச்சி போடுவேன்னு சொன்னால் பயப்படலாம். அது ஏற்கனவே நுழைஞ்சி சுக்குநூறாக இருக்குது, அதை தூக்கி குப்பையில் போடுறது தான். அதை நீ வந்து சரி பண்ணி என்ன பண்ண போகிற, வான் பண்ணி என்ன பண்ணுற, என்ன பண்ணிடுவீங்க ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் விடலைன்னா அப்படின்றது தான் இவர்களுடைய கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ என்ன இருக்குன்னா, இப்போ என்ன நடக்குதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது, தாக்குதலை தொடர்ந்துக்கிட்டே இருப்பான். அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கான். போர் நிறுத்தம்னு சொன்னதுக்கப்புறமும் சரி, இவ்வளோ நாடுகள் பேசினதுக்கு அப்புறமும் சரி, ஹமாஸ் மேலே தாக்குதல் நடத்துகிறேன் தாக்குதல் நடத்துகிறேன்னு சொல்லி எல்லா பர்னிச்சரையும் உடைச்சது யார்? இஸ்ரேல் உடைச்சிக்கிட்டு தான் இருக்கான். அவன் நிறுத்தவே இல்லை, இன்று வரை நிறுத்தலை, நேற்று வரை நிறுத்தலை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அரபு நாடுகள் எதுவுமே வாயை திறக்காமல் இருக்கும். இந்த 20 அம்ச திட்டத்துக்கு அவர்கள் ஒப்புதல் அளித்தார்களா, அதெல்லாம் சரியா தப்பான்றதே கத்தாரும் சொல்லலை, சவுதியும் சொல்லலை. கத்தார் சொல்லுச்சுன்னு சொல்லி யார் சொல்கிறா? ட்ரம்ப் சொல்கிறாப்புல. கத்தார் வந்து ஒத்துக்கிட்டாங்க, இவங்க ஒத்துக்கிட்டாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்க, கத்தார் மேலே இனிமேல் வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்த மாட்டான், நடத்தினானா நான் தொலைச்சி விடுவேன் அப்படின்லாம் ஒரு பில்டப் பீலாக விட்டாங்க. ஆனால் இந்த கத்தார் இந்த 20 அம்ச திட்டத்தை கத்தார் ஒத்துக்குச்சா, சிரியா ஒத்துக்குச்சா, UAE ஒத்துக்குச்சுனா அது ஒத்துக்குச்சா, சவுதி ஒத்துக்குச்சா, ஏமன் ஒத்துக்குச்சா, ஓமன் ஒத்துக்குச்சா, ஈரான் ஒத்துக்குச்சா, ஈராக் ஒத்துக்குச்சானா இல்லை. அதுக்கான தெளிவான எந்த விஷயமும் அதில் காணப்படலை. ட்ரம்ப்பாக சொல்கிறாப்புல அவன் ஒத்துக்கிட்டான் இவன் ஒத்துக்கிட்டான்னு சொல்லி, ஆனால் அவர்கள் சம்மந்தப்பட்ட நபர்கள் யாரும் சொல்லலை, தாக்குதல் நடத்திட்டு இருக்கான். ஸோ இதில் இந்த வார்னிங் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது டோட்டலாக இது போங்கு தான், இது பூரா நடிப்பு தான், இது எந்த வகையிலையும் பாலஸ்தீன மக்களுக்கு உதவாது, காசா மக்களுக்கு உதவாதுன்றது. ஆனால் போர் நிறுத்தம் அப்படின்றது வேணால் ஒரு விஷயம் நடக்கும். ஹமாஸ் அந்த பிடிச்சிட்டு போனவங்களை விட்டாங்கன்னா கொஞ்சம் அமைதி திரும்பும், போர் நிறுத்தம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.